ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஏடிஎம்கே பாஜக கூட்டணிக்குள்ள விஜய் வருவாரா அப்படிங்கிற சந்தேகம் நீடிச்சிட்டு வர நிலையில அவருக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைவதை தவிர வேற வழியே இல்ல அப்படின்னு காங்கிரஸ் கட்சியின் மூத்த நிர்வாகியான பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் பிரபல நாளிதழ் ஒண்ணுக்கு கொடுத்த பேட்டியில தெரிவிச்சிருக்காரு. தமிழக சட்டப்பேரவையில காங்கிரஸ் கட்சியின் எம்எல்ஏவாவும் ஒரு முறை மாநிலங்களவை உறுப்பினராகவும் பதவி வகிச்சவர் தான் பீட்டர் அல்போன்ஸ். தமிழக அரசியல்ல முதிர்ச்சியான அனுபவம் கொண்ட ஒரு நாளிதழ் ஒண்ணுக்கு கொடுத்த பேட்டியில விஜய் அவர்களுடைய அடுத்த கட்ட அரசியல் பிரவேசம் எப்படி இருக்கும் அப்படிங்கறத தெளிவா கணிச்சு சொல்லியிருக்காரு. விஜய்க்கு இளைஞர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு இருக்கிறதாவும், ஆனா அது அரசியல் சக்தியா மாறுமா, அதை கட்டமைக்கிற தகுதி அவருடைய தொண்டர்கள் கிட்ட இருக்கா அப்படிங்கிறது தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. காங்கிரஸோட விஜய் கூட்டணி வைக்க இருக்கிறதாவும், இது தொடர்பா ராகுல் காந்தி அவர்கள் கிட்ட விஜய் அவர்கள் நேரடியாவே பேச்சுவார்த்தை நடத்தினதாவும் தகவல்கள் வெளியாச்சு. கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா விஜய் அவர்கள் பாஜக ஏடிஎம்கே கூட்டணியில இணையவே அதிக வாய்ப்பு இருக்கிறதா பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா கரூர் கூட்ட நெரிசல்ல சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் பலியான சம்பவம் தமிழகத்துல பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதனாலேயே தாவேகாவினுடைய இமேஜ் டேமேஜ் ஆகி இருக்கிறனால களத்துக்கு போய் மக்களை சந்திக்க தவெக தொண்டர்கள் தயங்குறாங்க. அதனாலேயே வர்ற இருக்கிற தேர்தலை கூட்டணியோட எதிர்கொண்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க தாவேகாவினர் அப்படின்னு சொல்லியிருக்காரு பீட்டர். தொடர்ந்து பீகார் தேர்தல் களத்தை சுட்டிக்காட்டின பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் பீகார் சட்டமன்ற தேர்தல் தொகுதி பங்கீடு முடியும் வரைக்குமே நிதிஷ்குமார் அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு வந்த அமித்ஷா அவர்கள் தொகுதி பங்கீடு முடிஞ்சதுமே தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் தான் முதல்வரை தேர்வு செய்வாங்க அப்படின்னு சொல்லி நிதிஷ்குமாருக்கு பேரதிர்ச்சி கொடுத்திருக்காரு. தமிழகத்திலையும் சட்டமன்ற தேர்தல் முடிகிற வரைக்குமே எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு அமித்ஷா பிரச்சாரம் செய்வார் அப்படின்னு, அதுக்கடுத்து நிர்மலா சீதாராமனை முதல்வராகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மற்றும் விஜய துணை முதல்வராகவும் அமித்ஷா அவர்கள் அறிவிக்க வாய்ப்பு இருக்கிறதா அரசியல் வட்டாரங்கள்ல தகவல் கசிஞ்சிருக்கிறதா தெரிவிச்சிருக்காரு. ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைக்க ஏடிஎம்கே தீவிரமா முயற்சி செஞ்சுட்டு வரதா சொல்லப்படுது. ஆனா கொள்கை எதிரியான பாஜகவோட இருக்கிறனால ஏடிஎம்கே கூட்டணிக்கு போக விஜய் அவர்கள் தயக்கம் காட்டிட்டு வரதா சொல்லப்படுது. இதனாலேயே பாஜக கூட்டணியை கலட்டி விட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முயற்சி செஞ்சுட்டு வரதாவும் சொல்லப்படுது. ஆனா கரூர் விவகாரத்துல தாவேகாக்கு உதவுன பாஜக சீக்கிரம் கூட்டணிக்குள்ள வந்து சேரும்படி விஜய் அவர்களுக்கு கெடு விதிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. இப்படி பல தகவல்கள் வெளியாயிட்டு வந்த நிலையில மூத்த அரசியல்வாதியான பீட்டர் அல்போன்ஸ் அவர்களுடைய ஓபன் டாக் அரசியல் வட்டாரத்துல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.